விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய முருக மந்திரம். முருக வழிபாட்டினை துவங்கும் நாளன்று காலையில் எழுந்து சரவண பொய்கையில் குளிப்பதாக நினைத்து ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை சொல்லி தண்ணீரை மேலே ஊற்றி சுத்தமாக குளிக்க வேண்டும். பிறகு பூஜை அறைக்கு வந்து முருகா முருகா என மனதார நினைத்து கை நிறைய திருநீறு எடுத்து நெற்றி நிறைய வைத்துக் கொள்ள வேண்டும். முருகனின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைக்க வேண்டும். அப்படி ஏற்றும் போது கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அருளிய தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, அருள்தாராய் என்ற பாடலை சொல்லி விளக்கேற்ற வேண்டும். இதனால் நம்முடைய வீட்டிலும் அந்த விளக்கிலும் அதன் சுடரிலும் முருகன் வந்துவிட்டார் என்று அர்த்தம். விளக்கேற்றும் போது எத்தனை விளக்கு வேண்டுமானாலும் ஏற்றலாம்.